Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்க்கலாங்களா? மார்னிங் எந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு வெளியே வந்து பால்கனிலேருந்து சுற்றியும் பார்ப்பேன். ஏன் இந்த நெட் அடிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறையா வந்து புறாக்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுதுங்க. அது வராமல் இருக்கிறதுக்காக தான் அதை அடித்து வச்சுருக்காங்க. தென் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, காலையில் எந்திரிச்சு வந்தோடனே கிச்சனை பார்த்தா எல்லா வேலையும் முடிஞ்சிருந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. ஆமாங்க, அம்மா இருக்கறனால நான் எந்திரிச்சு வர்றப்போவே அம்மா மேக்ஸிமம் குக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சு வச்சுருந்தாங்க. எனக்குமே காஃபி கலக்கி வச்சுருந்தாங்க. எடுத்துகிட்டு போய் பால்கனியில் நின்று ரிலாக்ஸாக குடிச்சிட்டு வந்து பார்த்தா காலிஃப்ளவர் குழம்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரசம், ஒயிட் ரைஸ் எல்லாம் ரெடி. பொட்டேட்டோவும் க்ரீன் கிராம் தோசைக்கு மட்டும் என்ன ரெடி பண்ண சொன்னாங்க. பச்சைப்பயிர் தோசைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்துட்டிங்கன்னா, பச்சைப்பயிர் நல்லா ஊற வச்சுட்டு அது கூட ஒரு நாலே நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பில், உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருவேன். அரைச்சி கலக்கி வச்சிட்டோம்னா உடனே சுட்டுக்கலாம். இது புளிக்கணும்னு அவசியம் இருக்காது. பட் சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, கொஞ்சமாக பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருகாப்பில், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, பூண்டு தட்டி போட்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா வணக்கி கொடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம வேக வச்சு தொளிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பேபி பொட்டேட்டோஸ், அதையுமே சேர்த்து நல்லா வந்து டீப் ஃப்ரை கொடுத்துடலாம். இது தயிர் சாதம், அதே மாதிரி சாம்பார் சாதம், இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு வந்து இந்த பொரியல் வந்து தயிரோடு வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இது செஞ்சுக்கலாம் அப்படின்னாங்க. சரிம்மா, இது மட்டும் நான் செஞ்சுக்கிறேன், மற்றதெல்லாம் நீங்கள் செஞ்சுருங்க அப்படின்ட்டு இருந்தேன். அதே மாதிரி நான் எந்திரிச்சு வரப்போ எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்கங்க. எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மாமாக்கும் எங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நான் வந்து க்ரீன் கிராம் தோசையுமே ஊற்றிருந்தேன். ஊற்றி சாப்பிட்டு இன்றைக்கி எங்கே கிளம்பணும்னு பார்த்துட்டிங்கன்னா, மாமன் படம் வந்துருந்துச்சு இல்லைங்களா, அது பார்க்குறக்காக தான் கிளம்பியிருந்தோம். உண்மையாகவுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. 3 o'clock வந்து ஷோ போட்டிருந்தாங்க. எங்கள் இப்போ மாமா இருக்க வீட்டு பக்கத்தில் சந்திரா மாலுன்னு சொல்லி ஒரு மால் ஒன்று இருக்குது. அங்கே வந்துட்டு ஐநாக்ஸில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ 3 o'clock நம்ம அங்கே போகணும் அப்படிங்கிறனால காலையிலேயே வந்து குக்கிங் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சு வச்சிட்டோங்க. மாமாவை ஆஃபீஸ் அனுப்பிட்டு நாங்கள் மத்தியானமாக இங்கேருந்து கிளம்பி நான், பாப்பா, தம்பி, அம்மா 3 பேர் மட்டும் கேப் போட்டு தேட்டர் போயிட்டோம். போயிட்டு படம் பார்த்தோம். யாருக்கெல்லாம் மாமன் படம் பார்க்குறப்போ உங்களோட தாய் மாமா ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நிறைய விஷயங்கள் வந்து கோஆர்டினேட் ஆகுச்சு. என் பசங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா எனக்கு 2 குழந்தைகளுமே என் தம்பி தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினாரு. எனக்கு அதெல்லாம் பார்க்குறப்போ என்னோட தம்பியோட ஞாபகங்கள் நிறையா வந்து வந்து போச்சு. அதே மாதிரி எங்கள் மாமாவுமே அப்படி தான். சின்னதாக இருக்கப்போ எங்கள் மாமா மேலே பயங்கர பயமாக இருக்கும். மார்க்கெல்லாம் வந்துச்சுன்னா எங்கள் மாமாட்டிருந்து ஒளிச்சு வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அவர் நல்லா அடிப்பார், படிக்கலைன்னா நல்லா அடி வாங்குவோம். ஸோ எங்கள் மாமாவை பார்த்தாலும் எங்களுக்கு அந்த ஃபீலிங் எல்லாம் இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் உங்கள் மாமா எல்லாம் மிஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த டீம் படம் பார்க்க படம் பார்க்கவே பிளான் போட்டுட்டாங்கங்க, மினி துபாய் ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி, எங்கம்மா இருந்துச்சு அந்த துபாய் ஷாப்பிங்கு?
கபாலீஸ்வரர் கோயில் மயிலாப்பூர் பக்கத்தில் கனி ஷாப்பிங்குன்ட்டு துபாய் ஷாப்பிங் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் அந்த பொருள்கள் எல்லாமே காஸ்ட்லியாக இருந்தாலும் பட் ஒர்த்தாக இருந்தது.
இதெல்லாம் எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியலங்க. இது அத்தனைக்கும் கல்பிரிட் யாரு தெரியுங்களா? இந்த கிருத்திகா தான். மேடம், நீங்கள் எதில் பார்த்து அந்த கணி ஷாப்பிங்கை கண்டுபிடிச்சிங்க?
நான் வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப்லாம் நான் சர்ச் பண்ணி பார்த்து என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குன்னு நான் பார்த்தேங்க.
அதில் எங்கே இருக்குன்னு பார்த்து ரெடி பண்ணி வச்சிருவீங்க.
ஆ.
அம்மையாவை கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆமாங்க, அப்படி தான் போயிட்டு டிஃபன் பாக்ஸு, then next இயர்க்கு தேவைப்படுற எல்லா திங்ஸுமே வாங்கியிருந்தோம். சிலதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். பட் வேர்த் த மணியாகவும் இருக்குது, ப்ரைஸியாக தான் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப வந்து ப்ரைஸ்லெஸ் தான் இருக்குது அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. எல்லாமே ப்ரைஸியாக தான் இருந்துச்சு. சிலதெல்லாம் எனக்கு வந்து வெளியே கம்பேர் பண்ணுறப்போ அங்கே ரொம்பவுமே ப்ரைஸியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அங்கே என்னெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் யாராவது போயிருந்தா. ஹேண்ட்பேக்ஸ் தான் அவ்வளோ வெரைட்டிஸாக இருந்துச்சு. ஸ்லிங் பேக்ஸும் இருந்துச்சு, ஹேண்ட்பேக்ஸும் இருந்துச்சு. எல்லாமே ஒன்றை விட ஒன்று பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு அதுதான் ஷாப்புன்னு நினச்சி போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா மேடம் வந்து யூடியூப்பில் பார்த்தது வேறு ஷாப்பாக. அது வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு 4 கடை தள்ளி மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்துச்சுங்க. சரி, அங்கேயும் போய் அங்கே என்னதான்டா இவ பார்த்து வச்சிருக்கான்னு சொல்லி என்ட்ராகி பார்த்தா அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சிலதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. என்னோட ஏஜுக்கே நான் இது வந்து எரேசரா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு பார்த்தேன். அதுக்கப்புறமா இந்த பொம்மைகள் மேலே என்னதான் கிரேஸ்ன்னு தெரியல. 10th படிக்கிற என் பையன் கூட இது போய் போய் இது உனக்கு தெரியாதுமா, பேசாமல் இருமா, எனக்கு இது வேணும் அது வேணும்னு அவன் நாள் எடுத்தான், இவன் நாள் எடுத்தான், அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பர்ச்சேஸ் பண்ணாங்க. இந்த குழந்தையிலலாம் சமாளிக்கிறத விட எங்கள் அம்மா குழந்தை அதுக்கு மேலேங்க. எங்கள் அம்மாவும் அவங்க போயிட்டு, ஏ இது நல்லா இருக்குல்ல, இந்த கிளிப்பு நல்லா இருக்குல்ல, இந்த கிளச்சு நல்லா இருக்குல்ல அப்படின்னு அம்மாவும் நிறையா எடுத்தாங்க. ஆகும்போது அன்னைக்கு மட்டும் நல்லா வந்து எனக்கு செம்ம எக்ஸ்பென்ஸ் ஆகிடுச்சுங்க. பட் அதே அளவுக்கு நிறைய வெரைட்டிஸுமே இருக்குது. வாட்டர் பாட்டில்ஸே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 100 கணக்கில் water bottles, varieties of designs, double side water bottles, then car மாதிரி இருக்க எடுத்து ஓப்பன் பண்ணால் வாட்டர் பாட்டில், இந்த கிட்ஸ் ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜி எல்லாம் கொண்டு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸுமே நிறையா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டான கலெக்டர்ஸு, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நார்மலான ஷாப்ஸில் கிடைக்கிறது கிடையாது. இங்கே வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டிஸ் வந்து நிறையா இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாமா வாங்கினீங்க?
நான் அங்கே கிளச்சஸ் நிறைய வாங்கினேன். அது இல்லாமல் நிறைய பாப்பாவுக்கு தேவையான எரேசரு, பென்னு இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கன் மாதிரி, அப்புறம் பீரங்கி மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து நெத்திச்சுட்டி, இது வளையலுக, இதெல்லாமே வந்து ஸ்டோன்ஸோடு இருந்தாலும் எல்லா பக்கம் இருக்கிறத காட்டிலும் இங்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நார்த் இந்தியன் ஸ்டைலையும் இருந்துச்சு, துபாய் ஸ்டைலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக அது நல்லா இருந்துச்சு டிஃப்ரெண்ட்டாக. மற்ற கடைகளை விட இங்கே பார்த்தது ரொம்ப ரிச்சியாக இருந்தாலும் அதுக்கான ஒர்த்து தான்.
அதே மாதிரி தாங்க இயரிங்ஸும் அப்படி தான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நீங்களுமே வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இயரிங்ஸ் நமக்கு வெளியே வந்து நார்மலான ஷாப்ஸில் கிடைக்கிறத விட நல்லா இருக்குது, மெட்டீரியல் வைஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு என் பாப்பாவுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதுவுமே அப்படிதாங்க, நிறைய வெரைட்டிஸில் இருந்துச்சு. இது வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வாங்கினா. அதே மாதிரி கொரியன் ஃபேன்ஸாக உங்கள் வீட்டு குழந்தைங்க வந்து கே ட்ராமாஸ் பார்ப்பாங்களா அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கும் இந்த ஷாப் ரொம்ப பிடிக்கும். எங்கள் மேடம் அப்படி தான் வந்து ஒரு பேஸ்கட் ஒன்று எடுத்துட்டாங்க. அதில் வந்து இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டா. நீங்கள் என்னெல்லாம் பாப்பா வாங்கியிருக்க?
நான் கம்மல், கிளாச் கிளிப்ஸு, ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு, நெயில் ஆர்ட்டுக்கு தேவையானது, அப்புறம் எரேசரு எல்லாமே வாங்கிக்கிட்டேம்மா.
ம் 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 எல்லாமே வாங்கிட்டியாம்மா? ஆமாங்க, கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். தம்பியுமே நிறையா வாங்கியிருந்தா. அப்படி எனக்கு அவன் வாங்கினதுல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த ஸ்டிக்கி நோட்ஸு. ஸ்டிக்கி நோட்ஸ்லேயே வந்துட்டு பிரெட் மாதிரி, பர்கர் மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு சிலதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டிக்கி நோட்டானே என்னால் கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரியான சில ஸ்டிக்கி நோட்ஸுமே அங்கே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இதுக்கு இந்த கடைக்குள்ளே போனோம்னா நியர்லி வந்து நமக்கு ஒரு 2 hours எப்படி போகுதுன்னே தெரியாது. அந்தளவுக்கு நம்ம ஒன்று ஒன்றையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்ருப்போம். பாக்ஸ் ஐட்டம் எடுத்துட்டிங்கனாலுமே அப்படி தான். பாக்ஸ்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாக்ஸஸ் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து வாட்டர் பாட்டில்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருந்துச்சு. டபுள் சைடு ஓப்பனர் இருந்துச்சு, சிங்கிள் ஓப்பனர்ஸ் இருந்துச்சு. சிலதில் வந்து சிப்பர் மட்டும் இருக்கும், நமக்கு ஓப்பன் பண்ணி குடிக்கக்கூடிய டைப் இருக்காது. பட் இங்கே இந்த பாட்டிலில் 2 டைப்ஸுமே இருந்துச்சு. சிப்பரும் இருந்துச்சு, ஓப்பனிங் டைப்பும் இருந்துச்சு. குழந்தைகளுக்குமே அப்படிதாங்க, ஈஸி ஹேண்ட்லிங்க்கான யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான வாட்டர் பாட்டில்ஸு, தென் வந்து லஞ்ச் பேக்ஸு, டிஃபன் boxes எல்லாமே காம்போ ஆஃபர்ஸ்லேயுமே போட்டிருந்தாங்க.
லஞ்ச் பேக்ஸ்
இப்போ கரெக்டாக நமக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் டைம் இல்லைங்களா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரியான காம்போ ஆஃபர்ஸுமே நிறையா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யாராவது சென்னை சுற்றி இருக்கீங்க, இங்கே போயிருக்கீங்க அப்படின்னா அதையுமே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இது ஒரு ஒரு டைமும் வீடியோஸில் பார்க்குறப்போ இது வாங்கணும், ஏன்னா இது ஸ்ட்ரெஸ் பஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இது வாங்கியே ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி அது யூஸ் பண்ணுறப்போ அவ்வளோ ஜாலியாக இருக்குது. நீங்கள் யாராவது இது எங்காவது பார்த்தா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஒரு மாதிரி என்ன ஷேப்பில் நம்ம அதை வந்து க்ரஷ் பண்ணி விட்டாலும் ரீபில்ட் ஆகி அது பழைய ஷேப்புக்கே வந்துக்குது. பட் அது என்னென்னா கையில் வந்து நம்ம எந்த டஸ்ட்டும் இல்லாமல் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஸ்னீக்கர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய எரேசர்ஸு, தென் இந்த சிப்ஸ் மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே யூனிக்காக நல்லா இருந்துச்சுங்க. பீஸா மாதிரி இருக்கிறது ஒரு ஒரு ஸ்லைஸாக எடுத்து நம்ம அழிச்சிக்கலாமா அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஐஸ்கிரீம் மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புறப்பவே டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 7:30 இருக்கும் இல்லையாம்மா?
இருக்கும்.
7:30 8 இருக்குங்க. அங்கேருந்து கிளம்புறப்பவே மேடம் என்னன்ட்டாங்கன்னா, அம்மா வெளியெல்லாம் சாப்பிட வேணாம், நம்ம வீட்டுக்கு போய் பாஸ்தா செஞ்சு முட்டை வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சரின்னு சொல்லி பில்லிங்கெல்லாம் பண்ணிவிட்டு எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு பாஸ்தாவை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டாங்க. வேக வச்சு அதை வடித்து எடுத்துட்டு, அதை வடித்து எடுத்தோடனே என்ன பண்ணணும்னா லைட்டாக வந்துட்டு எண்ணெய் போட்டு பரட்டி வச்சிட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருந்துக்கும். கூட வந்து ஒரே ஒரு வெள்ளரி வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது ரெண்டையும் எண்ணெய் ஊற்றி ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துட்டு இது கூட வந்து சிக்கன் மசாலா, கொஞ்சமாக வந்துட்டு மிளகாய் தூள், தென் வந்து மேகி மசாலா இருந்தால் அதுவுமே ஒரு பேக்கெட் ஆட் பண்ணி நல்லா பரட்டி கொடுத்துட்டு இதை தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஹாஃப் பாயில் போட்டு இது மேலே வச்சு கொடுத்தா ரெண்டு பேருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இது செஞ்சுட்டு எனக்கும் அம்மாவுக்கும் மாமாக்கெல்லாம் வந்து நான் வெள்ளரவை செஞ்சுட்டேன். உங்கள் வீட்லேயும் இப்படி தானா, ரெண்டு சமையல் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கிட்ஸ் லீவில் இருக்கறனால இப்படி தாங்க போயிட்டுருக்கு. மேடம்க்கு ஒரே ஜாலி தான். அம்மா வந்து பயங்கர டயர்ட் ஆகிட்டாங்க, வந்தோடனே நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. நான் இவங்களுக்கும் சமைக்கிறதுக்கு சாப்பிட்றக்கெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துட்டு எனக்கும் அம்மாவுக்குமே நாங்கள் வெள்ளரவை செஞ்சு எடுத்துகிட்டு சாப்பிட்டு அன்னைக்கான டே எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க? லீவுக்கு முடிச்சுட்டு என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க? நெக்ஸ்ட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கீங்க? எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வருங்க. இது வரைக்கும் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட்டை திரும்பியும் தாங்க. Thanks for வாட்சிங்.